இந்த சூழ்நிலையில டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்து வெறும் பத்து மாதங்களை தாண்டுவதற்குள்ளாகவே அமெரிக்காவில் நடைபெற்ற உள்ளக தேர்தல்களில் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய கட்சி பல இடங்களில் தோல்விகளை சந்தித்திருக்கிறது. இந்த தேர்தல்களில் அமெரிக்காவினுடைய பல நகரங்களிலும் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு இஸ்லாமியர்கள் அமெரிக்காவினுடைய அதிகார பீடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு தற்போது உலக அளவில் நடைபெற்று வரக்கூடிய அரசியல் மாற்றங்கள் என்பது சற்று வித்தியாசமான பல கோணங்களை தோற்றுவிப்பதை நம்ம தொடர்ந்து பார்க்க முடியும். குறிப்பாக அமெரிக்காவினுடைய அரசியல் கள நிலவரம் என்பது வேறு விதமான ஒரு பாதையை தோற்றுவிப்பதை உலகமே வியந்து பார்த்து கொண்டிருக்கிறது. காரணம் என்னன்னா, அமெரிக்காவினுடைய அதிபராக ஜோ பைடன் இருந்த காலத்தில் ஜோ பைடனுடைய ஆட்சி முறையில் பல விமர்சனங்களும் குற்றச்சாட்டுகளும் எழுந்த நிலையில தான் ஜோ பைடனுக்கு மாற்றாக மீண்டும் அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்பே தேர்வு செய்யப்பட்டிருந்தார். டொனால்ட் ட்ரம்பினுடைய வருகைக்காக அமெரிக்காவினுடைய பல பில்லியனர்களும் டொனால்ட் ட்ரம்புக்காக செலவுகளை செய்திருந்தார்கள். அவரை எப்படியாவது ஜனாதிபதியாக்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த அடிப்படையில் தான் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆட்சி ஜனவரி மாதம் இருபதாம் தேதியில இருந்து ஆரம்பித்தது நமக்கெல்லாம் தெரியும். இந்த சூழ்நிலையில டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்து வெறும் பத்து மாதங்களை தாண்டுவதற்குள்ளாகவே அமெரிக்காவில் நடைபெற்ற உள்ளக தேர்தல்களில் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய கட்சி பல இடங்களில் தோல்விகளை சந்தித்திருக்கிறது. அவர்கள் எதிர்பாராத விதமாக அவர்களுடைய எதிர்த்த தரப்பில் இருந்த ஜனநாயக கட்சியைச் சேர்ந்தவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இதையெல்லாம் தாண்டி அமெரிக்காவில் தற்போது நடைபெற்ற இந்த உள்ளக தேர்தல்களை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இந்த தேர்தல்களில் அமெரிக்காவினுடைய பல நகரங்களிலும் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு இஸ்லாமியர்கள் அமெரிக்காவினுடைய அதிகார பீடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அல் ஜசீரா இது தொடர்பான ஒரு விரிவான அரபு மூல கட்டுரையை வெளியிட்டிருக்கிறது. அந்த கட்டுரையில தெரிவு செய்யப்பட்ட முப்பத்தி எட்டு பேர் தொடர்பான மிக முக்கியமான செய்திகளை பகிர்ந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்க சமூகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள் தொடர்பாகவும் அந்த ஆர்டிக்கல் பேசக்கூடியதை நம்ம பார்க்க முடியும். குறிப்பாக அமெரிக்காவினுடைய நியூயார்க் நகரத்தினுடைய மேயராக ஜஹ்ரான் மம்தானி தேர்வு செய்யப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் தான் அமெரிக்காவின் பல பாகங்களிலும் முப்பத்தி எட்டு சகோதர சகோதரிகள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது இந்த இடத்தில் ஆச்சரியமான ஒரு பார்வையை உண்டாக்கி இருக்கிறது. ஏன்னா அமெரிக்காவில் இரண்டு விதமான பார்வைகள் எப்போதும் மனிதர்களை நோக்கி இருக்கிறது. ஒன்று, நாங்கள் வெள்ளையர்கள், நீங்கள் எல்லாம் கருப்பர்கள் என்கிற வெள்ளை கருப்பு என்கிற வேறுபாட்டை அவர்கள் உச்சமாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மனிதர்களை பிரித்து பார்ப்பதற்காக அரசியல் நோக்கத்தோடு செய்யப்படுகிற ஒரு முக்கியமான விவகாரம் இது. இதே நேரத்தில் இரண்டாவதாக அவர்கள் கைக்கொள்ளக்கூடிய ஒரு விவகாரம் தான் நாங்கள் பெரும்பான்மை, நீங்கள் சிறுபான்மை என்பது. இதை தாண்டி இன்னும் ஒன்று அவங்க பண்ணுவாங்க என்னன்னா, நாங்க இந்த நாட்டிலேயே பிறந்தவங்க, நீங்க வந்தேரிகள் என்பதையும் செய்வார்கள். ஆனால் இந்த வந்தேரிகள் என்கிற வாதம் பல கட்டங்களில் சர்ச்சையை தூண்டுவதற்கான காரணமே என்னன்னா, அமெரிக்காவை உருவாக்கியதே வெளிநாடுகளிலிருந்து குடிபெயர்ந்தவர்கள் தான். இந்தியாவில் இருந்து லட்சோப லட்சம் இளைஞர்கள் அமெரிக்காவிலே வேலைக்கு சேர்ந்திருக்கிறார்கள், வேலை செய்கிறார்கள், அமெரிக்காவை வளர்க்கிறார்கள் என்பது கண்ணுக்கு முன்னால் தெரிகிறது. அதே போன்று ஆப்பிரிக்க நாடுகளில் இருந்து குடியேறியவர்களாக இருந்தாலும் சரி, ஐரோப்பாவினுடைய மற்ற நாடுகளிலிருந்து குடியேறியவர்களாக இருந்தாலும் சரி, இவர்களால் தான் அமெரிக்காவே வாழ்கிறது என்பது வெளிப்படையாக தெரியக்கூடிய ஒரு விவகாரமாக இருக்கும் போது அந்த விவகாரத்தை அவங்க கையில் எடுக்கும் போதே அது தோல்வி அடைந்து விடுகிறது. ஜஹரான் மம்தானிக்கு எதிரான தேர்தல் பிரச்சாரமாக இருக்கலாம், இந்த முப்பத்தி எட்டு இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு எதிரான தேர்தல் பிரச்சாரமாக இருக்கலாம், இந்த பிரச்சார களத்திலும் இந்த விவகாரங்கள் எல்லாமே சூடுபிடித்ததை நம்ம பார்க்க முடியும். இந்த வெள்ளையன் கருப்பன் என்பது மாத்திரம்தான் ஓரளவுக்கு பேசு பொருளாக மாறாமல் இருந்ததே தவிர, நீங்கள் எல்லாம் வந்தேரிகள் என்பது உச்சமாக பேசப்பட்டது. நீங்கள் முஸ்லீம்கள், நீங்கள் இஸ்லாமியர்கள், உங்களால் அமெரிக்காவுக்கு ஆபத்து என்கிற வாதங்கள் முன்வைக்கப்பட்டது. இதையெல்லாம் தவிர்த்து தான் இந்த முப்பத்தி எட்டு சகோதரர்கள் அதிகார பீடத்திற்குள் நுழைந்திருக்கிறார்கள் என்பதுதான் இந்த இடத்துல மிக மிக ஆச்சரியமான ஒன்றாக இருக்கிறது. இது தொடர்பாக இன்றைக்கு அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த ஆர்டிக்கல்ல சொல்லக்கூடிய மிக முக்கியமான செய்தி என்னன்னா, இந்த முப்பத்தி எட்டு பேர் அமெரிக்காவினுடைய அதிகார வரம்புக்குள் வருவது என்பது அமெரிக்க இஸ்லாமியர்களுக்கு மாத்திரம் அல்ல, அமெரிக்காவுக்கு வெளியில உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இஸ்லாமியர்களுக்கும் ஒரு முக்கியமான தருணமாக இருக்கிறது என்று விவரிக்கிறது. காரணம் என்னன்னா, அமெரிக்காவுக்குன்னு ஒரு ஃபாரின் பாலிசி இருக்குது. வெளிநாடுகளுக்கான தன்னுடைய பாலிசி விவகாரத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எப்போதுமே அவர்களுக்கான சுய லாபத்தை மாத்திரம்தான் பார்ப்பார்கள். அதை தாண்டி அவர்களுடைய ஃபாரின் பாலிசியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒன்றை என்னன்னா, என்ன நடந்தாலும் நாங்கள் இஸ்ரேல் பக்கம் இருப்போம், அரபு நாடுகளுக்கு எதிராக தாக்குதல்களை நடத்துவோம், அரபிகளை அடக்குவோம், இஸ்லாமியர்களை தீவிரவாதிகள் என்று சொல்லுவோம். இதெல்லாம் ஃபாரின் பாலிசியில எழுத்தில் வடிக்கப்படாவிட்டாலும் யதார்த்தமாகவே அவர்கள் செய்யக்கூடிய ஒன்றாக இருக்கக்கூடிய நிலையில முப்பத்தி எட்டு பேர் தற்போது உள்ளக தேர்தல்கள் மூலமாக அதிகார பீடத்திற்கு வந்திருக்கிறார்கள். குறிப்பாக அமெரிக்காவினுடைய செட்டப்பை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அரச மட்ட அதிகாரத்திற்கு வருவதை விட வலுவானது அங்கிருக்கக்கூடிய ஜனநாயக கட்சி, குடியரசு கட்சிகளுடைய கட்சி பொறுப்புகளுக்கு உள்ளே வருவது என்பது. அந்த கட்சி பொறுப்புகளுக்கு வருவதற்கு கூட உள்ளக தேர்தல்கள் நடத்தப்படுகிறது. அந்த தேர்தல்களில் எல்லாம் வெற்றி பெற்று கட்சி பொறுப்புக்கு வந்து அதற்கு பிறகு தேர்தலில் வெற்றி பெற்று தற்போது அரச பொறுப்புக்கும் இஸ்லாமியர்கள் வந்திருக்கிறார்கள். இது அமெரிக்காவினுடைய வெளிநாட்டு கொள்கையை, ஃபாரின் பாலிசியை பற்றி யோசிக்க வைக்கிறது என்பதுதான் அல் ஜசீராவினுடைய தீர்க்கமான பார்வையாக இருக்கிறது. என்னன்னா, இனிமேல் ஏதாவது ஒரு தீர்மானத்தை அவர்கள் எடுக்கும் போது அந்த தீர்மானத்தை பற்றி கேள்வி எழுப்புகிற இடத்திற்கு சில பேர் வந்திருக்கிறார்கள். எனவே உடனடியாக ஃபாரின் பாலிசி என்பது நினைத்ததையெல்லாம் செய்வதற்கு தள்ளப்பட முடியாத ஒரு நிர்பந்தத்தை உண்டாக்கும். ஆனால் இது போதுமான வெற்றியும் கிடையாது என்பதையும் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். வெறும் முப்பத்தி எட்டு பேர் தான் வந்திருக்கிறாங்க. ஆனால் இது எதிர்காலங்களில் உச்சமாக அதிகரிக்க கூடும் என்பதுதான் தற்போது இருக்கக்கூடிய மிக முக்கியமான எதிர்பார்ப்பாகவே இருக்கக்கூடிய சூழல்ல ஆய்வாளர்கள் அதே போன்று நிபுணர்கள் பல பேரை அல் ஜசீராவினுடைய அரபு தளம் பேட்டி கண்டிருக்கிறது. அமெரிக்காவினுடைய இந்த முப்பத்தி எட்டு பேருடைய வெற்றி தொடர்பான உங்களுடைய பார்வை என்ன என்பதை அது தொடர்பாக அவர்கள் பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த ஆண்டு முஸ்லிம் வேட்பாளர்களுடைய எண்ணிக்கையே முன்னோடி இல்லாத வகையில அதிகரித்திருக்கிறது என்பதுதான் பல பேருடைய பார்வையாக இருக்கிறது. முப்பத்தி எட்டு பேர் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஆனால் நூற்றுக்கணக்கானவர்கள் இரண்டு கட்சிகளிலும் போட்டியிட்டிருக்கிறார்கள். எனவே உள்ளக தேர்தல்களில் அவர்கள் ஜெயிக்க போய்த்தான் போட்டிக்கு வந்திருக்கிறார்கள். அப்ப உட்கட்சி தேர்தலில் ஜெயிச்சிருக்கிறாங்க, தேர்தலில் வந்து தோத்திருக்கிறாங்க எனும்போது உட்கட்சி தேர்தலில் அவர்களுக்கான ஒரு அதிகார பீடம் உருவாகி இருக்கிறது. இது அவர்களுடைய வெற்றி வாய்ப்பை குறைத்திருந்தாலும் தேர்தலில் அவர்கள் வெற்றி பெறாவிட்டாலும் கூட அவர்களுடைய கட்சி என்கிற வகையில் அவர்களுக்கான அதிகாரம் கிடைத்திருப்பது அமெரிக்காவினுடைய இஸ்லாமியர்களுக்கும் சிறுபான்மையினருக்கும் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிற அதே நேரத்தில் இந்த தடவை தேர்தலில் போட்டியிட்டவர்களுக்காக அங்கிருக்கக்கூடிய இஸ்லாமிய நிறுவனங்கள் நிறையவே செலவு செய்யறதுக்கு முன் வந்திருந்தாங்க. தேர்தலில் போட்டியிடுறது மட்டுமில்லை, அமெரிக்காவில் அமெரிக்காவில் தேர்தலில் போட்டியிடணும் என்று சொன்னா கோடிக்கணக்கான பணங்களை நம்ம செலவழிக்கணும், பில்லியன்கள்ல செலவழிக்க வேண்டி வரும். செலவழிப்பதற்கு பணம் இல்லைன்னா எப்படி ஜெயிக்கிறது என்கிற நிலையில இம்முறை தேர்தலில் பல இஸ்லாமிய நிறுவனங்கள் அவர்களுக்காக செலவுகளை செய்திருக்கிறது. எனவே அவர்களால் ஜெயிக்க முடிந்திருக்கிறது என்கிற பார்வையும் இருக்கக்கூடிய நிலையில எழுபத்தி ஆறு முஸ்லீம்கள் இம்முறை தேர்தலில் பல பதவிகளுக்கும் போட்டியிட்டிருந்தார்கள். முப்பத்தி எட்டு சகோதரர்கள் சகோதரிகள் இந்த தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இது அமெரிக்காவால் இஸ்லாமியர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அதிகார பீடத்தின் மிக முக்கியமான வெற்றி என்று சொல்லி அமெரிக்க இஸ்லாமிய உறவுகளுடைய கவுன்சிலாக இருக்கக்கூடிய கேரினுடைய அறிக்கையை நம்ம பார்க்க முடியும். கேரினுடைய அறிக்கை தான் ரொம்ப வலுவான ஒரு அறிக்கையாக இந்த இடத்துல பார்க்கப்படுகிறது. காரணம் என்னன்னா, அமெரிக்க இஸ்லாமியர்களுடைய பல விவகாரங்களில் இவர்கள் ஆய்வுகளை மேற்கொண்டு தரவுகளை தரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவங்களே என்ன சொல்றாங்கன்னா, எழுபத்தி ஆறு சகோதரர்கள் இந்த தேர்தலில் போட்டியிட்டார்கள், அதிலே முப்பத்தி எட்டு பேர் ஜெயித்திருக்கிறார்கள் எனும்போது பாதிக்கு பாதி அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க என்பதை நம்ம பாராட்ட வேண்டி இருக்கிறது என்கிறது கேஆர். இந்த தேர்தல்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள்ல ரொம்ப பார்வையை செலுத்தக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான முடிவு என்னன்னு கேட்டா, ஜஹ்ரான் மம்தானி வரலாற்றின் முதன்முறையாக நியூயார்க்கினுடைய மேயராக தேர்வு செய்யப்பட்டது மட்டுமல்லாம, நியூயார்க் என்பது பணம் புரளக்கூடிய பணத்தின் உச்சமாக இருக்கக்கூடிய ஒரு சிட்டியாக இருக்கிறது. அதே போன்று ஊடக ஜாம்பவான்களும் ஊடகங்களும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு சிட்டியாகவும் இருக்கக்கூடிய நிலையில அந்த சிட்டியில எல்லா ஊடக பரப்புரைகளையும் எதிர்த்து அவருடைய ஊடக பரப்புரை வெற்றி பெற்றிருக்கிறது. எல்லா பில்லியனர்களையும் எதிர்த்து அவருடைய பிரச்சாரங்கள் வெற்றி பெற்றிருக்கிறது எனும் போது மக்கள் மாறத் தொடங்கி இருக்கிறார்கள். அமெரிக்காவில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை பார்க்க முடிகிறது என்று கேரினுடைய அறிக்கை சொல்வதை அல் ஜசீரா சுட்டிக்காட்டுகிறார். அதே நேரம் அமெரிக்காவினுடைய இந்த முப்பத்தி எட்டு பேருடைய வெற்றிக்குள்ள நிறைய சகோதரிகளுடைய வெற்றியும் இருக்கிறது. கசாலே ஹாஷிமி என்கிற பெண்மணி வெர்ஜினியாவினுடைய லெப்டினன்ட் கவர்னராகவும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இதுவும் வெர்ஜினியாவினுடைய பகுதிகளில் ரொம்ப பாராட்டை பெறக்கூடிய ஒரு வித்தியாசமான தேர்தல் வெற்றியாக பார்க்கப்படுகிறது. அமெரிக்கா முழுவதும் பேசப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இது இதற்கு முன்னால் யாரும் அடையாத ஒரு சாதனையாகவும் பார்க்கப்படுகிறது என்று அமெரிக்க இஸ்லாமிய உறவுக்கான கவுன்சில் கேரினுடைய அறிக்கையில விரிவாகவே நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் அமெரிக்காவினுடைய தலைமைத்துவ காட்சியின் மையத்தில் முஸ்லிம்களுடைய எழுச்சி இதிலே உறுதிப்படுத்தப்படுகிறது என்கிறது கேர். முஸ்லிம்கள் இஸ்லாமியர்கள் அமெரிக்காவின் அதிகார பீடத்தை நோக்கி வருவது உறுதிப்படுத்தப்படுகிறது. இது எதிர்கால சிறுபான்மை அடக்குமுறைக்கு எதிராக ஒரு முக்கியமான வலுவான படியாகவும் உயரும் என்பதையும் அங்கு இருக்கக்கூடிய ஆய்வாளர்களும் நிபுணர்களும் சொல்கிறார்கள் என்கிறது அல் ஜசீரா. இஸ்லாமிய வெற்றியாளர்கள் அதிகமாக முப்பத்தி எட்டு பேர் அளவுக்கு ஜெயிப்பதற்கான சில காரணங்களாக அல் ஜசீராவும் கேரும் பட்டியலிடக்கூடிய காரணங்கள் என்னன்னு கேட்டா, அமெரிக்காவின் இஸ்லாமிய உறவுகளுக்கான கவுன்சில் கேரினுடைய அறிக்கையில இது தொடர்பாக பேசும்போது, காசாவில் நடைபெற்ற இரண்டு ஆண்டு கால யுத்தம் என்பது அமெரிக்க மக்களுக்கு மத்தியிலே ஒரு மாபெரும் மாற்றத்தை தந்திருக்கிறது. அதனால் தான் இஸ்லாமியர்கள் பயங்கரவாதிகள் அல்ல, இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகள் அல்ல என்கிற நம்பிக்கையை அமெரிக்க மக்கள் உளப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இத்தனை ஆண்டு காலமாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஊடக பலம், அமெரிக்காவினுடைய அரச பலம் எல்லாத்தையும் பயன்படுத்தி இஸ்லாமியர்கள் என்றால் பயங்கரவாதிகள், முஸ்லிம்கள் என்றால் தீவிரவாதிகள் என்கிற பொய்யான ஒரு பிம்பத்தை உருவாக்கி கொண்டே இருந்தார்கள். ஆனால் காசாவினுடைய யுத்தம் என்பது இஸ்லாமியர்கள் அப்பாவிகள், அவர்கள் அல்ல அங்கே பிரச்சனைக்குரியவர்கள், இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய துணையோடு முழுவதுமாக அநியாயத்தில் ஈடுபடுகிறது என்று ஜென்சீல இருக்கக்கூடிய இளைஞர்கள்ல பல பேரே இந்த மிக தெளிவாக புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். எனவே இந்த வெற்றிக்கு அது அடிப்படை காரணமாக இருக்கிறது என்று சொல்லி கேரினுடைய அறிக்கையில மிக தெளிவாக அவர்கள் சொல்றது மட்டுமல்லாம, அமெரிக்காவினுடைய ஆதரவோடு இஸ்ரேல் நடத்திய முற்றுகை, அதே போன்று படுகொலையினுடைய புகைப்படங்கள், அதனுடைய வீடியோக்கள் எல்லாம் சமூக வலைதளங்கள்ல பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்த அதே நேரத்தில் அமெரிக்காவில் இந்த இஸ்லாமியர்களுக்கு வாக்களிப்பதற்கான ஒரு வாய்ப்பாகவும் அது மாற்றப்பட்டது. இவ்வளவு அநியாயம் நடக்கிறது, எனவே இவர்கள் குற்றமிழைக்கிறவர்கள் அல்ல என்பதை அமெரிக்க மக்கள் புரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள் என்கிற நல்ல சைக்கிணைகள் உருவாகி இருப்பதாக கேர் விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பை அல் ஜசீராவினுடைய அரபு தளம் சுட்டிக்காட்டி இருப்பது மட்டுமல்லாம, இந்த தேர்தல்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மேலதிகமான இன்னும் ஒரு மாற்றமே என்னன்னு சொன்னா, அமெரிக்காவினுடைய ஜனநாயக கட்சி தளத்தில், அதாவது ஜோ பைடன், பராக் ஒபாமா உள்ளிட்டவர்கள் ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டது ஜனநாயக கட்சி வழியாக. அந்த ஜனநாயக கட்சியினுடைய எழுபத்தி ஒன்பது சதவீதமான மக்கள் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள் என்றும், வெறும் எட்டு சதவீதமானவர்கள் தான் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைய இந்த நிகழ்வினூடாக வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளில் மிக முக்கியமான ஒன்றாக நம்ம பார்க்க முடிகிறது. எனவே அமெரிக்காவினுடைய தேர்தலில் எழுபத்தி ஆறு இஸ்லாமியர்கள் முஸ்லிம்கள் போட்டியிட்டு முப்பத்தி எட்டு பேர் அதிகார பீடத்திற்கு தேர்வாகி இருக்கிறார்கள். அதிலே உச்சமான அதிகாரத்தை பெற்றிருப்பவர் தான் ஜஹ்ரான் மம்தானி. இப்படி பல பேரும் பலகட்ட அதிகார பீடத்திற்கும் வந்திருப்பது என்பது அரச மட்டத்தில் இஸ்லாமியர்கள் இனி ஓரம் கட்டப்பட முடியாது என்கிற அழுத்தமான செய்தியை சொல்லி இருக்கிறது என்கிறது அல் ஜசீரா. எனவே அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மாற்றங்கள் என்பது பாராட்டுக்குரியது, வரவேற்புக்குரியது. இஸ்லாமியர்கள் யார், முஸ்லிம்கள் யார், ISLAM என்றால் என்ன என்பதை அமெரிக்க வாழ் மக்கள் புரிந்து கொள்ளுகிற மிக அருமையான வாய்ப்பாகவும், அவர்கள் புரிந்து கொண்டது உலகத்திற்கு கிடைத்த ஒரு சிறந்த வாய்ப்பாகவும் பார்க்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. பாலஸ்தீன மக்கள் வெற்றி பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கிற அதே நேரம் ஜனநாயக ரீதியாக தொடர்ந்து அவர்களுடைய வெற்றிக்காக குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.